அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏண்டி நீ
அக்கா, நான் ஒரு நாளைக்கு எப்படி ஒரு முப்பது நாற்பது கிராய்க்காவது பாப்பேங்க.
என்னடி இவ்வளவு கம்மியா சொல்லியிருக்க?
இன்னைக்கு வந்த கிராய்க்கெல்லாம் கூட காத்துல பறந்து போச்சுக்கா.
ஐயோ ஏன்
ஒரே ஒரு கிராய்க்கு கூட பார்க்கவே இல்லக்கா.
இதெல்லாம் கல்லுக்குள்ள தூக்கி வைக்கிறதானே போவா, அதில் காத்துல பறந்து போவதற்கு
இல்லக்கா, மொத்தம் பின்னாடி போயிடுச்சுக்கா.
போய்க்குதோ என்னவோ.
வாரி போடுச்சு மொத்தம்.
அப்படியா?
ஒண்ணு ஒண்ணு கூட இல்லக்கா, எல்லா கிராய்க்கும் போயிடுச்சு.
வெறுதுலாரா மாரி அரிஞ்சு முட்டுக்குது குழந்தை பேன்னு பார்த்து கிடக்குறியாடி.
இனிமேல் எந்த கிராய்க்க பாக்குறது?
சரி விடு, இது இல்லைன்னா என்னன்னு நம்மளுக்கு அவளெல்லாம் வருத்தப்படாதே.
அப்படியா?
நம்ம கிராக்கி பார்க்கணும்னு வச்சுக்க, அடுத்த விஜயக போகலாம், புறப்படுங்க.
சரிக்கா, பார்க்கணும். வாங்க வாங்க போங்க.
பிரபு, உனக்கு ரெடியாக இருக்கிறது. முதல்ல எவ்வளவு குத்தம்?
யமதூதனே, சற்று பொறுமை.
ஆ, ஐயோ, என் உலகைக்கு வேலை இல்லையா?
பிரபு, இவள் யார் தெரியுமா?
யார்
இவள் தான் தந்தனக்காவும் டாம் டாம் தலுக்கி.
தலைக்கு
இவள் கோடி விட்டு குப்பம்மாள்.
ஓடி வந்து கக்குமா?
என்னத்தியா?
எதனா கக்கு?
ஆ
இவள் மீன் விற்கிற மீனாட்சி.
சேவாத், பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
ஆ, ஆமா,
தட்டி சிரிக்கைகள் எங்கு செல்ல போகிறோம் என்று தெரியாமல் ஆணவத்தில் கிராக்கை தருகிறார்கள்.
உண்மைதான் பிரபு.
கிராக்கை
ஏண்டி இவ்வளோ வேகமா ஓடி வந்து வயமடக்கிறாங்களே, இவங்க மூவரும் யாருடி?
ஏண்டி இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியலையா?
யாரு தெரியலையே.
இவங்க தாண்டி அந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனிங்க.
பாமுனி யாரு? செம்முனி யாரு? ஜட்டாமுனி யாரு?
நீ வாழ்முனி, இது ஜடாமுனி, ஐயோ எட்டி பக்கத்து செம்முனி.
ஆ அத்தத்த பம்பம் உம்மா யாரு தெரியும்?
அப்படின்னா என்னங்க? ஆமா, நீங்க ஒரு மாதிரியா ஒரு மார்க்கமா ஒரு தின்ச்சா ஒரு கலரா ஒரு தின்னுமா இருக்கிறீங்க. ஆமா, நீங்க யார்? நீங்க
மானிட பிறவிகளே, நாங்கள் யார் தெரிகிறீர்களா?
யாருங்க?
நாங்கள் தான் தேவலோகவாசிகள், யம தூதுவர்கள்.
அப்படின்னா?
உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமண்டி.
ஐயோ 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 அட பாவி, நாங்க என்னடா தவறு செஞ்சோம்?
ஐயோ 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 ஐயோ, அட பாவி.
எங்க உயிர் போயிட பாவி. நாட்டுல யாரும் செய்யாத தவறு நாங்க செஞ்சுட்டோம். எங்க உயிர் போயிட பாவி, வெறுசு மொத்தம் எங்க உயிர் போயிட பாவி.
ஆணவத்தில் பேசுகிறாய், தவறு செய்யவில்லையா?
ஆமா,
பூலோகத்திலே கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறீர்களே, அதுவே முதல் தவறு. கல்லோ நாளும் கணவன், புல்லோ நாளும் புருஷன் என்று நினைத்து வாழ்பவள்தான் குடும்ப பெண். அதை விடுத்து மாற்றான் குடும்பத்தில் குதூகலமாக இருக்கிறீர்களே, இது தவறு இல்லையா?
பிரபு, மன்னிக்க வேண்டும்.
ஏய்,
என் மனைவியோ ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார், யமன் பாவி என்று.
எதற்காக? எதற்காக?
நான் சம்பளத்தை சரியாக கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார். அதுக்குத்தான் முதலே மன்னித்துக் கொள்ளண்டு. அத்தத்த பம்பம் அம்மா எல்லோருக்கும் மந்திரம் தான்.
எனக்கு மந்திரமா?
என்னங்க நீங்க யாராவது இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆடவர்களை கட்டி அணைச்சிருப்போம், முத்தம் கொடுத்திருப்போம். அது போல எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க.
இவள் சொன்ன பிறகு தான் எனக்கு ஐடியா பிறக்கிறது. இந்த மானிடர்களை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம்.
அறுக்கிறோம்.
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே, இந்த ஊரிலே இரண்டு தண்டனை புதுவா கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் மூவரையும் கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்து விடுவோம்.
ஏய் டேய், அவர்கள் அப்படி செய்யக்கூடாது.
நான் போப்பிறப்பு உதடு ஒரு மாதிரி நீட்டுக்கு வந்தது, அடங்கி விட்டது.
அதுபோல் என்ன
சரி, இதை விட சின்ன தண்டனை, இவர்கள் மூவரையும் கதற கதற கற்பழித்து விடுறார். போப்பிறப்பு எது சொன்னாலும் வேணாம் வேணாம், உங்க கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
ஏ இதுடா என்ன சொன்ன இப்ப நீ? பாவி, என் கருப்பெல்லாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
இருக்கட்டும், உள்ள டபாலுக்கு எடுத்துன்னு தடை விட்டு அழிப்பேன்.
ஏய் அது கருப்புடா, எங்களுக்கு கருப்பு.
ஆ தேவடியாளுங்க ஏதிரி கற்பு,
கற்பு.
முதல்ல உன் கருப்பு நீ உசாரா காப்பாத்திக்கோ.
எங்களுக்கு அது கற்பு, கற்பு அழிப்பவன் தான் நாங்கள்.
ஆ ஐயோ நீ யாரம்மா இப்ப தெரியுமா, நீ கருப்பு நீ அழுக்க இறங்கணும் வச்சுக்க, எங்க கருப்பு அப்படி நீ கதற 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 அழிப்பு நீ.
பாத்தியா ஐகித்துக்கு வந்து பாரு, ஐகிறண்டா. டே
ஐயோ ஐயோ என்னங்க எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க, இல்லைன்னா எங்க ஆத்மா சாந்தி அடையாது.
டேய்
இல்லை இங்கேயும் அங்கேயுமா பேயும் பிஜயமா தாங்க அழிஞ்சு கிடப்போம்.
பெண்களே, நீங்கள் நினைப்பது பகல் கனவு.
ஆ அதனால
வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிட்டு ஒழுங்கு மரியாதை சொல்கிறேன், புறப்படுகிற சுதாப்பட்டினார்.
என்னங்க நான் சொல்றதை நீங்க கேளுங்க. உங்க பிடிவாதத்தை விட்டு விட்டு ஒழுங்கு மரியாதை எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க.
கட்டிய கணவனோடு உல்லாசமாக இருக்கிறதை நிறுத்தி மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறேன்.
அட வாய் போடுங்க. கட்டின காம்பினேட் சரியில்லை தான் நாங்கள் அப்படியே அங்கேயுமா கிடக்குறோம்.
அவனை அடித்து திருத்த வேண்டும்.
தொடப்ப கட்ட கூட எடுத்து அடிச்சு பார்த்தா அவன் தெரியல,
பரவாயில்லை, பிரம்மன் எழுதிய தலையெழுத்து இதுதான் அவரது, அப்படித்தான் இருக்க வேண்டும்.
கவுந்தடிச்சு படுத்து கிடக்குறவா.
உங்களுக்கு அப்படி என்று விதி எழுதி
ஆ உன்னால முத்தம் கொடுக்க முடியாதா?
நினைப்பது பகல் கனவு. புறப்படடி,
நாங்களும் முத்தம் வாங்காத இந்த இடத்த விட்டு போக போறதே கிடையாது.
பார்த்து விடலாமா உன்னுடைய ஜம்பம் பழைக்கிறதா என்று?
அதையும் தான் பாடுதலாம், பார்க்கலாமே.
வேண்டாம்
வாங்க, உன் ஜம்மம் கையில் தான் என் ஜம்மம் பகலிக்கு நான் பாக்குறேன். கையில வைக்கிறனா இல்லையா பாரு.
வேண்டாம் பெண்ணே, உன்னுடைய ஜம்பம் என்னிடம் பழிக்காது.
ஆ பலிக்காது பலிக்காது நிர்மா தண்ணி பாக்குறனா இல்லையா பாரு.
புறப்படு. ஆகட்டா.
என்னங்க சின்ன வீடா வரட்டமா
ஏய் ஏய் வீடா,
பெரிய வீடா வரட்டமா?
ஏய் ஏய் யமதூதனே, அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
கைலாயம் செல்கிறேன்,
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தங்கள் மீது நான் புகார் கொடுக்க போகிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன்? என் மீது புகார்?
சிறிது நாட்களாக யமன் போக்கு சரி கிடையாது. மூணு செவடியாய்களை வைத்துக் கொண்டு ஊருக்கு ஊரு கேட்டாச்சு நட்டி அவருக்கு புகார் கொடுக்கும் போகிறேன். உன் பதவி தூக்க போகிறார்கள், என்னை யமனாக்க போகிறார்கள். நான் லஞ்சத்தை வாங்கிக்கொண்டு யாரும் பிடிக்க மாட்டேன்.
யமதூதனே, பூலோகத்தில் தான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது. லட்சத்திற்கு நாற்பதாயிரம் ரூபாய் கேட்கிறார்கள் படுபாவி பசங்கள், நாசக்காரர்கள். அப்படி இருக்க தருவாயில் இந்த வைவசுதா பட்டினத்திலும் லஞ்சம் கொடுக்கலாம் என்று உன் மனம் துடிக்கிறது. அதற்கு முன்பாக கைலாய செல்கிறேன், ஈசனை பார்க்கிறேன். இப்போது உரைத்தாயே சிறிய தண்டனை. ஈசனிடத்து முறையிட்டு உன்னை என்ன வாடா பாடுவார் மாணவக்காரன்.
ஐயோ வேண்டாம் பிரபு, நானே வந்து
பெண்களே, பிடிவாத குணத்தை விட்டு விட்டு ஏய் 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 என்ன மாதிரி இருக்காரு?
சொல்லுங்க.
பிடிவாத குணத்தை விட்டு விட்டு வைவசுதாப்பட்டினம் வர முடியுமா முடியாதா?
என்னங்க கண்டிப்பா வரேங்க. எங்களை கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டா நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பா வரேங்க.
முத்தம் தானே, முத்தத்தை தருகிறேன், பெற்றுக் கொள்கிறேன், சீக்கிரமாக தருகிறேன்.
கண்டிப்பா சீக்கிரமா கொடுங்க. ஆமா
உன்னை விடுவது
உன்னை விடுவதில்லையே, உன்னை விடுவதில்லையே.
ஓடி விடுகிறேன், தேடி
ஓடுவாழுதல் செடுபடக்குழு உன்னை விடுவதில்லை. ஓடுவாழுதல் செடுபடக்குழு உன்னை விடுவதில்லையே.
பட்டி சிரிக்கிய கொட்டி அளக்காத கட்டிக்கார செயல் என்னிடம் பலிக்குமோ?
பட்டத்திற்கே கொட்டி அளக்காதே, பட்டத்திற்கே கொட்டி அளக்காதே.
பட்டி சிரிக்கிய கொட்டி அளக்காத கட்டிக்கார செயல் என்னிடம் பலிக்குமோ?
உன்னை விடுவதில்லை. ஓடுவாழுதல் தேடுபடக்குழு உன்னை விடுவதில்லை.
போராட்ட முதலை பஸ்பம் ஆக்குவே, போராட்ட முதலை பஸ்பம் ஆக்குவே.
பரணி உந்தல பத்து போல் மாற்றுவேன், பரணி உந்தல பத்து போல் மாற்றுவேன். உன்னை விடுவதில்லை. ஓடுவாழுதல் தேடுபடக்குழு உன்னை விடுவதில்லை.
எனக்கு எக்கஞ்சடி ஓரம்
பிரபு நிறுத்து நிறுத்து பிரபு. இவர்களை அடித்து கொண்டு இருக்கிறாய். என் கேங் லீடர் எங்க ஆளை காணோம்.
எங்க இருக்கிறாள் நயவஞ்சகி?
எங்க போனா என் கேங் லீடர்? ஆ தவறாவ இவ தான் அந்த கேங்குக்கே லீடர்.
இவள் தானோ
முட்டா மேஸ்திரி. இப்பேட்டுக்கு பேசுறே டிக்கு டிக்கு டக்கு டிக்கு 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 சிரஞ்சீவிக்கார் போட்டு
ஒரு புறமாக நில் நய வஞ்சகி.
அடியா அது நல்லா வாங்க நாட்டுக்காட்டு மேஸ்திரி அஞ்சா வாங்கி அதான் துவச்சி போட்டா பாரு.
கேட்டானா?
எங்க ஆயா வடை சுடுறது போல் சுவாச்சி போட்டு நின்னுங்கிற பேர். பாச்சா பாச்சா பிரிப்பு ஒதறா பிரிப்பு.
ஏய் ஏய் ஏய்,
ஐயோ ஒதிரிக்கிறாசரா.
அக்கா எனக்கா இவ்வளோ நேரம் ஒரு எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணி அடிச்சாராக்கா.
ஏண்டி இப்ப இவரு என்ன செஞ்சாங்க இங்க? அடிச்சாரா?
அடியா நடி அடிச்சாரா.
அவர் அடிச்ச அடி எப்படி இருந்தது சொல்லுங்க.
இவர் அடிச்சடி எவ்வளவு எப்படி தெரியுமா இருந்தது?
ஆ
இவ்வளோ நாளா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு அடிச்சடிலாம் வேற மாதிரி இருந்தது.
ஆ இப்போ ஆ
ஆனா இப்ப அடிச்சடி பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
பொண்ணுக்குண்டி
அதே
காலங்களை கூட்டிட்டு போறடா பண்ணி.
பிரபு என்ன வார்த்தை கேட்டு விட்டா நீ சப்பு சப்பு என்று அடித்தாயமே.
ஏய், என்ன உரைத்தார்?
வாய மூடுறா.
அவதான் சொன்னா
ஏ
அவள் ஒரு முறை சொன்னால் ஓராயிரம் முறை.
நாம் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம், நம்ம காதுல ரோமம் அதிகம்.
ஏன்
ஏண்டா அவ என்ன சொல்லிட்டா இப்ப குழந்தை அது மாதிரி சொல்ற?
அவன் தான் தப்பு தப்பு சொல்றியா?
ஒரு முறை சாப்பிட சொல்றேன், எத்தனை முறை சாப்பிட சொல்றீங்க?
நாங்கள் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம்.
ஏன் செவுடா?
காதிலே ரோமம் அதிகம். ரோமம் என்றால் மயிறு.
என்னடா பாவி மயிறு கிருன்ற?
மயிர்னா காவலமா பேசுறா.
ஆ
அந்த காஞ்சிபுரத்தில் போய் பாரு, வரதராஜ பெருமாளுக்கு வீசுறாங்க என்னது
ஆ அது ஒயிட் கலர்ல வெஞ்சாமரன்னு சொல்லுவாங்க.
வெஞ்சாமரம் என்று சொல்லுவார்கள்.
ஆ என்னது?
அது ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா? கவரிமான் மயிறு.
ஏண்டா ஒரு பகவானுக்கு மயிரால காத்து ஓட்டுவாங்க?
போய் பாருங்க, நீ தேடி அங்க அப்பதான் தெரியும்.
நாங்க தேவடி ஆளுங்க. ஐயோ இந்த வருஷமும் ஏலம் போட தேவடியா தேவடியானு.
பெண்களே, நினைப்பது பகல் கனவை.
எனக்கு
எனக்கே பத்து மனைவிமார்கள் இருக்கிறார்கள்.
ஆ
தக்கனுடைய பெண்களை முறைப்படி திருமணம் செய்தவர் யமதர்மன்.
ஆ பத்தோட பதினொன்று எங்க மூவரில் யாராவது ஒருத்தர் வச்சுக்கோ.
வேண்டாம், பிடிவாதம் கொடுத்து விட்டேன். ஏய் ஏய் வச்சுக்கித்தான்.
என்ன? ஆ ஏன் என்ன
இதெல்லாம் பூலோகத்தில் தாண்டி வைத்துக் கொள்ள வேண்டும், இங்கே வைத்துக் கொள்ளக்கூடாது. புறப்படுகள்.
உங்களாண்ட எதுவும் இல்லையா? இப்போ எங்களாண்ட எதுவும் இல்லையா?
ஏய், என்னடா இவன் அகந்தையில் பேசிக் கொண்டிருக்கிறான்?
அப்படி இல்லை, நீ வச்சுக்க கூடாதுன்னு சொல்றேன்னா அப்போ உங்களாண்ட தான் எதுவும் இல்லையா? அப்போ எங்களாண்ட தான் எதுவும் இல்லையா?
வச்சு வச்சு தான் மோசக்காரியா இருக்கிறேன். ஏய் மோசக்காரி, அடியோ மாடு படியோ
அடியாமல் படியாத உண்மையே, அடியாமல் படியாத உண்மையே,
அடியா செல்வ வந்தால் அடியோ வாய்க்கால் அடியோ
அடியாமல் படியாத உண்மையே.
தருவேன். வானவில்லை நூலெடுத்து சீல பண்ணி நான் தருவேன். வாசல் அடி நான் தருவேன். ஆகாசம் ஒண்ணு யாரையும் தேடுதடி சத்தமாக நான் இந்த சேர எங்க தேடுதடி வா. எனக்கு கோபம் சொல்ல என்ன பிடிக்கல.
ஏய் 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 அப்பா
ஐயோ,
ஏய் ஏய் ஏய், ஒரு யமனுக்கே இந்த பூலோகத்தில் பாது.
சி
ஏய், என்னடி அங்காளம்மா கோயிலும்
ஏய்
என்னங்க இதெல்லாம்?
சித்திரகுப்தா கண்டு போச்சுடா.
காலையே அடிக்கிற பாவி. நிறுத்து நிறுத்து பிறப்பு.
ஏய் ஏய்,
ஆமாம், நான் இவருக்கு ஆட்டத்தில் எல்லாத்தையும் மறந்து விட்டேன்.
எதை மறந்து விட்டாய்?
எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
எதை? ஆகட்டா
உள்ள ஒரு ஆயா தண்டனை கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அடுத்தது இவளை அனுப்பு சணல் கடாசுவேன்.
ஏய் என்னத்துக்கு
ஆகட்டா
உன்னை உரலில் போட்டு நசாக்கு நசாக்கு என்று குத்துவேன்.
நீ என்னமா குத்து தெரியுமா? நீ உன் உரல எத்தனை அடி உலக்கில் குத்துனா கடையை ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு. டேய் என் மொட்டை உலக கீஞ்சி உலக போல அடிச்ச உலக கறியா அடிச்ச உலக்க இந்த தவுளோ துண்டு உலக உலக்க.
ஆ, உலக்கி பார்க்காதே, குத்துராவன் சாமாத்தியது பார்.
ஆ என்னடா சொல்ற?
சின்ன உலக்க அந்த பெருசாகிவிடும்.
எப்படி?
மந்திரம் எங்களிடம் இருக்கிறது.
டேய் அந்த மந்திரத்தை சொல்லி கூட நாங்க போறது நாங்க ட்ரை பண்ணி பாக்க பொறுமையா சொல்லி கொடுற, அப்பதான் நாங்க கத்துக்க முடியும்.
கச்ச கச கசா கல்லாத்து பச பசா, கச்ச கச கசா கல்லாந்து பச பசா.
கல்லாம் வந்து பச பசா.
ஏ ஒரு ஏற்கனவே மொட்டை தடி நடக்கிறான்.
ஏ ஆல்ரெடி உன் வழக்கம் எனக்கு மொட்டைன்னு எனக்கு ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னே தெரியும்டா எனக்கு. ஆமா, என்ன உன் வழக்கம் மொட்டையா இருக்குது? இந்த சனி முடிச்சு ஏன்டா பாய் கத்தி கிடக்குறீங்க?
அது செம வேலை, அதனால மொட்டையாகி போச்சு.
ஆ ஏன் எதனா ஒரு எண்ணெய் கண்ணை போட்டு தடவி வைக்கிறது?
சரி மொட்டையாகி போச்சு. இந்த வழக்கண்ணு போட போறேன்,
ஏய் வழக்கெண்ணெய் போடாது, அது பிசு பிசுன்னு ஒட்டும்.
அதான் என்ன நல்லா இருக்கா.
தேங்காய் எண்ணெய் போடு, பேராஷூட் போடு.
ஆ சரி போடுறேன். பிரபு அனுப்பு வரேன்.
ஆகட்டா பெண்களே, வர முடியுமா முடியாதா?
ஆ.
முடியாதுங்க.